அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறளில் குறளை தவிர மற்றபடி குறள் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் புக்கில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா நூல் குறிப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி திருக்குறளுக்கு இருக்கிற நூல் குறிப்புகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டியாக அமைவது அறநூல்கள். சரியா, மக்கள் வந்து பயனுள்ள முறையில் வாழறதுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது அறநூல்கள். அப்படி நிறைய அறநூல்கள் தமிழ்ல இருந்தாலும் உலக பொதுமறை அப்படின்னு போற்றப்படுற சிறப்பு மிக்கது எது அப்படின்னா நம்மளோட திருக்குறள். திருக்குறள்ல இல்லாத செய்திகளே இல்லை அப்படின்னு சொல்றோம். ஏழு சொற்கள்ல மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பத்தி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் திருவள்ளுவரை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர். எல்லா காலத்துக்கும் பொருந்துற மாதிரியான வாழ்க்கை நெறிகளை வகுத்து சொல்லியிருக்காரு. அவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. திருக்குறள்ல பாத்தீங்க அப்படின்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவுகள் திருக்குறள்ல இருக்கு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணுதான் திருக்குறள். திருக்குறள் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களையும் கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறளுக்கும் நிறைய பேர் இருக்கு. உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து அப்படின்லாம் நூறுக்கும் மேற்பட்ட மொழிகள்ல திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் யாரு அப்படின்னா நம்மளோட திருவள்ளுவர். வீட்டிற்கு வந்த விருந்தினரை போற்றுதல், இனிய சொற்களை பேசுதல், பிறர் பொருளை விரும்பாமை, ஊக்கத்துடன் செயல்படுதல், பயனற்ற சொற்களை பேசாமல் இருத்தல், இந்த மாதிரியான அறங்களை பற்றி திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் திருக்குறளை வந்து ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அது எவ்வாறு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட ஒரு நூல் தான் திருக்குறள். அந்த மாதிரியான நூல் உலக மொழியில இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருவள்ளுவர் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். அவரோட சிறப்பு பெயர் முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதர். திரு என்னும் அடைமொழியால வருகின்ற முதல் நூல் நம்மளோட திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூன்று பகுப்புகள் இருக்கு. அறம் முப்பத்தி எட்டு, பொருள் எழுபது, இன்பம் இருபத்தஞ்சு அப்படின்னு நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். ஒரு அதிகாரத்துக்கு பத்து பாட்டு அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாட்டு வந்து இருக்கு. இதற்கு முப்பால், தெய்வ நூல், பொய்யா மொழின்னு பல பேர்கள் இருக்கு. சரியா, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க?
திருக்குறள் நீதி நூல் மட்டும் இல்லை, அது ஒரு வாழ்வியல் நூல். எந்த காலத்துக்குமே எல்லா மக்களுக்கும் பொருந்துற மாதிரியான அறக்கருத்துக்களை கொண்ட நூல் தான் திருக்குறள். திருக்குறளோட பெருமையை விளக்குவதற்காக தான் திருவள்ளுவ மாலை அப்படின்னு ஒரு நூலே எழுதியிருக்காங்க. எப்பயுமே ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு புக்கு ஒரு புக்கை வந்து நம்ம பெருமையா பேசணும் அப்படின்னா ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு எழுதலாம். ஆனா அதை ஒரு புக்கு புகழ்வதற்காகவே இன்னொரு புக்கு எழுத முடியுமா அப்படின்னா அது திருவள்ளுவ மாலையில தான் முடியுது. அப்போ திருக்குறளால தான் என்ன பண்ணியிருக்காங்க, திருவள்ளுவ மாலைன்னு ஒரு புக்கே எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றது திருக்குறள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. பெருநாவலர், முதற் பாவலர், நாயனார் அப்படின்னு சிறப்பு பெயர்களால நம்மளோட திருவள்ளுவர் அழைக்கப்படுறாரு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காரு. திருக்குறள் உலகின் பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு சிறந்த நூல் அப்படின்னு சொல்றாங்க. அறம், பொருள், இன்பம் அப்படின்னு மூன்று பால்களே கொண்டது. அதுல அறத்துப்பால்ல நாலு இயல்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். அதே மாதிரி பொருட்பால்ல மூன்று இயல்கள் இருக்கு. அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். அடுத்தது இன்பத்து பால்ல ரெண்டு இயல் இருக்கு, களவியல், கற்பியல். சரியா? அடுத்தது உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் நம்மளோட திருக்குறள். இனம், சாதி, நாடு அந்த மாதிரியான எவ்வித அடையாளமே இல்லாம உலகத்துக்கே பொதுவா இருக்கிறதுனாலதான் இதுக்கு உலக பொதுமறை அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரியா? முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுது. சரியா? முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, புதுமொழி, பொருளுரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருக்குறளுக்கு பத்து பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க முன்னாடி காலத்துல. அவங்க யார் யாரு அப்படின்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். ஓகேவா? அடுத்தது இந்த உரைகள்லயே சிறந்த உதை உரை யாரோடது அப்படின்னா பரிமேலழகர் உரை அப்படின்னு சொல்றோம். திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. இந்த திருக்குறளை பத்தி புகழ்ந்து பாடின பாடல்ல இருக்கிற ஒரு புக்கோட பேரு திருவள்ளுவ மாலை. உலகில் பல மொழிகள்லையும் பல முறை மொழிபெயர்க்கப்பட்டதுதான் நம்மளோட திருக்குறள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னு இந்த குறள் இந்த திருக்குறளுக்கு ஒரு பேர் வந்து சொல்லியிருக்காங்க. பிற அறநூல்களை போல இல்லாம பொதுவா அறம் பேணும் திருக்குறளை திருவள்ளுவர் இயற்றிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருக்குறள் திருவள்ளுவருக்கு இன்னும் சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா போதார், பெருநாவலர் அந்த மாதிரியான சிறப்பு பெயர்கள் திருவள்ளுவருக்கு இருக்கு. சரியா? அடுத்தது திருக்குறள் பற்றின சில ஆராய்ச்சி செய்திகளை நம்ம பார்க்க போறோம். இதை நம்ம முன்னாடியே ஒரு வீடியோல பார்த்துருப்போம், ஆனாலும் ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கிறதுனால திரும்பி நம்ம பார்க்கலாம்.
திருக்குறள் முதல் முதல்ல அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. திருக்குறள்ல இடம்பெற்ற மலர்கள் ரெண்டு மலர் இருக்கு. ஒன்று அனிச்ச மலர், இன்னொன்று குவளை மலர். சரியா? நான் வந்து போன வீடியோவில் வந்து தப்பாக சொல்லியிருப்பேன், அனிச்ச மலர் திருக்குறளில் ஒரே ஒரு மலர் தான் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு. அனிச்ச மலர், குவளை மலர்னு ரெண்டு மலர் இடம்பெற்றிருக்கு. சரியா? சாரி, அந்த அனிச்ச மலரையே நாலு இடத்துல வந்து நாலு திருக்குறளை அவர் யூஸ் பண்ணியிருப்பார். ஓகேவா? திருக்குறள்ல இடம்பெற ஒரே பழம் எது அப்படின்னா நெருஞ்சி பழம். ஒரே விதை வந்து குன்றிமணி விதை. ரெண்டு வாட்டி வர அதிகாரம் குறிப்பறிதல். ஒன்று பொருள் பொருள் அதிகாரத்துல வரும், சாரி பொருட்பாலில் வரும், இன்னொன்று வந்து இன்பத்து பாலில் வரும். அதுக்கப்புறம் திருக்குறள்ல ரெண்டு மரங்கள் யூஸ் பண்ணியிருக்காரு. ஒன்று பனை, இன்னொன்று மூங்கில் அப்படின்னு சொல்றோம். திருக்குறள் மூலத்தை முதன் முதல்ல அச்சிட்டவர் யாரு அப்படின்னா தஞ்சை ஞானப்பிரகாசம். ஓகேவா? அடுத்தது திருக்குறளுக்கு முதல் முதல்ல உரை எழுதியவர் மணக்குடவர். சிறப்பான உரை எழுதினவர் பரிமேலழகர். திருக்குறள்ல கோடி அப்படின்ற வார்த்தை ஏழு இடங்கள்ல இடம்பெற்றிருக்கு. ஏழு அப்படின்ற வார்த்தை எட்டு வாட்டி இடம் பெற்றிருக்கு. திருக்குறளை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தவர் ஜியு போப். அதுக்கப்புறம் லத்தீன்ல மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். இது வரைக்கும் நூத்துக்கும் மேற்பட்ட மொழிகள்ல திருக்குறள் வெளி வந்திருக்கு. சரியா? அடுத்தது திருக்குறளை திருக்கூட்டல் குறள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல், அதனாலதான் இதுக்கு திருக்குறள் அப்படின்னு பேர் வந்துச்சு. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. குறள் அப்படின்னா இரண்டடி வெண்பா அப்படின்னு சொல்லி சொல்றோம். திரு அப்படின்றது ஒரு சிறப்புக்காக கொண்ட ஒரு அடைமொழி. அப்போ திருக்குறள் அப்படின்ற வார்த்தைக்கு இலக்கண குறிப்பு கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும்? அடையடுத்த கருவியாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடுத்தது குறள் வந்து உலக பொதுமறை, அற இலக்கியம், தமிழர் திருமறை, மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே மனித வாழ்வின் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல் அப்படின்னு சொல்லி திருக்குறளை வந்து சொல்லியிருக்காங்க. ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கு இந்த மாதிரியான முக்கியமான உலக மொழிகள் எல்லாத்துலேயுமே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் ரெண்டும் சொல்லு குருதி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதுல நாலும் அப்படின்னா நாலடியாரையும், இரண்டு அப்படின்றது திருக்குறளையும் சொல்லியிருக்காங்க. பழகு தமிழ் சொல்லிறமை நாலிரண்டில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த நூல்ல நம்ம முன்னாடியே பார்த்ததுதான். சரி, அடுத்தது திருக்குறள் உலக பொதுமறை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தமிழ் இலக்கியம். உலக மக்கள் அனைவருக்குமே எல்லா காலத்துக்குமே பொருந்துற மாதிரி அமைஞ்சதுனாலதான் உலக பொதுமறை அப்படின்னு சொல்றோம். சரியா? இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல இருக்கிற ஒரு வாழ்வியல் நூல் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல் அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கப்படுது.
இது அனைத்துமே குறள் வெண்பாக்களால் ஆன ஒரு நூல் அப்படின்னு சொல்றோம். சரியா? பாவின் வகையை தன் பெயராக கொண்டு உயர்வு மிகுதிக்காக திரு அப்படின்ற அடைமொழியால வந்ததுனாலதான் இதுக்கு திருக்குறள் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. அதே மாதிரி ஏழு சீர்கள்ல வாழ்வியல் நெறிகளை பற்றி பேசுற நூல் அப்படின்னு சொல்றதுனால உலகத்தோட பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றோம். திருக்குறளுக்கு பத்து பேர் உரை எழுதியிருப்பாங்க அப்படின்னு ஒரு பழம் பாடல்ல சொல்லியிருக்காங்களாம். அவங்க யார் யாரு அப்படின்னா பரிமேலழகர், மணக்குடவர், காளிங்கர், பரிதி, பரிப்பெருமாள், தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல்லர், இவங்க எல்லாருமே தான். சரியா? இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா திருக்குறளுக்கு யாரோ ஒருத்தவங்க உரை எழுதிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருக்குறளோட சிறப்பை புகழ்ந்து பல புலவர்கள் பாடின பாட்டல் தான் திருவள்ளுவ மாலைன்னு சொல்றோம். திருவள் திருக்குறள் சாரி திருவள்ளுவருக்கு நல்ல சிறப்பு பெயர்கள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? மறுபடியும் அதை கொடுத்துருக்காங்க. தேவர், நாயனார், தெய்வ புலவர், சென்னா போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், மாதானுபங்கி, முதற் பாவலர் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது அந்த பழம் பாடல் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த பாட்டை வந்து கொடுத்துருக்காங்க. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர், வள்ளுவர் நூற்கு எல்லையுரை செய்தார் இவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை முதல் முதல்ல அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் திருக்குறளை புகழ்ந்து பாடியிருக்காரு. அடுத்தது வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் புகழ்ந்து பாடியிருக்காரு. தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பத்தி மூணு அடியில திருவள்ளுவருக்கு ஒரு சிலையை கன்னியாகுமரியில வச்சிருக்காங்க. திருவள்ளுவரோட நினைவை போற்றும் வகையில திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வேலூர்ல அமைச்சிருக்காங்க. சரியா? அடுத்தது பாருங்க, திருக்குறள்ல அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூன்று பால்கள் இருக்கு. அறத்துப்பால்ல முப்பத்தி எட்டு அதிகாரம், நாலு இயல். அது என்னென்ன அப்படின்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு சொல்லி அந்த நாலு இயல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பாயிரவியல்ல நாலு அதிகாரம், இல்லறவியல்ல இருபது அதிகாரம், துறவறவியல்ல பதிமூணு அதிகாரம், ஊழியல்ல ஒரு அதிகாரம் இருக்கு. அடுத்து பொருட்பால்ல பாருங்க, எழுபது அதிகாரம் மொத்தம். அதை மூன்று இயல்களா பிரிச்சிருக்காங்க. அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் அப்படின்னு சொல்லி. இதுல அரசியல்ல இருபத்தஞ்சு அதிகாரம், அமைச்சியல்ல முப்பத்தி ரெண்டு அதிகாரம், ஒழிவியல்ல பதிமூணு அதிகாரம் இருக்கு. அதே மாதிரி இன்பத்து பால்ல இருபத்தஞ்சு அதிகாரம், அதை களவியல் கற்பியல்னு ரெண்டா பிரிச்சு களவியல்ல ஏழு அதிகாரமும் கற்பியல்ல பதினெட்டு அதிகாரமும் கொடுத்திருக்காங்க. சரியா?